பல பல நெட்டு பாலக்கீரையில் ஒரு டிஷ் தாங்க. அதோட பன்னீர் போட்டு செஞ்சோம்னா எவ்வளோ சுவையாக இருக்கும்னு பார்க்கலாங்களா? Hello friends, welcome to 3SL channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வந்து பாலக் பன்னீர் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம பசங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக பிடிக்குங்க. அதுக்கெல்லாம் ரெடி பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து பாலக்கீரையை வந்து நல்லா அலசி எடுத்து வச்சுக்கிட்டாச்சுங்க. அது என்னதான் அலசினாலும் கொஞ்சம் மண்ணு மணலாக இருக்குன்றதுனால ஒரு வாணலியில் பாலக்கீரையை போட்டுட்டு அதை லேட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் சூடு ஏறுற வரையும் விட்டுட்டு பரட்டி எடுக்க போகிறோங்க. அந்த சுடுதண்ணியில் போட்டால் எப்படி வந்து அது கீழே வந்து அந்த மணல்லாம் தேங்கிடுன்றதுனால சும்மா போட்டு எடுக்க போகிறோங்க. அவ்வளோதான். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் வதக்கி எடுக்கிறதுனால கொஞ்சம் பெரிய பெருசாகவே போட்டுக்கலாங்க. அது ரொம்ப வதங்கணும்னு இல்லை, பச்சையாகவும் அரைச்சிக்கலாம். அது ரொம்ப கொஞ்சம் லைட்டாகவும் வதக்கி எடுத்துக்கிறதுனால இப்படி பெரிய பெரிய துண்டுங்கள்லாம் வெங்காயம் தக்காளியும் ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறாங்க. பாலக்கீரை வந்து நாங்கள் வந்து போண்டாலையும் போடுவேன். அது போண்டாவில் பொடி பொடியாக கட் பண்ணி செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த கீரையில் வந்துட்டு வேறு வேறு வெரைட்டிலாம் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக இதை போஸ்ட் பண்ணுவேங்க. இப்போ வந்து இந்த பாலக்கீரை வந்து எடுத்தாச்சு. அந்த தண்ணி சுண்டி அதை இருத்து எடுத்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கிட்டாச்சுங்க. இது அடியில் வந்து ஏதாவது மருந்து அடிச்சிருப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் கீழே தங்கிடும், மணலும் தங்கும், மணல் மணலாக இருக்கும். அதனால் இதை வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோங்க. பாலக்கீரையில் பல வகை இருக்குங்க. நான் வந்து இதை வந்து பொடி பொடியாக நறுக்கி நல்லா வந்து போண்டா, எந்த போண்டா செஞ்சாலும் இந்த பாலக்கீரை கடைச்சி போட்டு செஞ்சேன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அப்புறம் அது ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை லவங்கம் 2 போட்டுட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சதையும் போட்டு கொஞ்சம் அது வதங்கி வந்த உடனே தக்காளியும் அதை போட்டு நம்ம வதக்க போகிறோங்க. ரொம்ப அது வதக்கணும்லாம் இல்லை, சும்மா லைட்டாக வதக்கினா போதும். அது வதங்கினோடனே ஒரு 4-5 காஞ்ச மிளகா இருக்கு இல்லைங்களா, அதையும் காரத்துக்கு வந்து அதில் போட்டு வதக்கி எடுத்துக்க போகிறோங்க. அது வதங்கின உடனே ஒரு வந்து அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள், அரை ஸ்பூன் வந்து சோம்பு தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு தூள் வந்து போட்டு அதை நம்ம ஆற வச்சு எடுத்துக்க போகிறோங்க. இது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இன்னொரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஜாரில் ஒரு பூண்டு வந்து ஒரு 5-6 பல் போட்டுட்டு பச்சை மிளகா காரத்துக்கு போட்டுட்டு அதை ஒரு சுற்றி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. அதுக்குள்ளே இன்னொரு ஜாரில் வந்து இந்த கீரையை வந்து நம்ம வதக்கி வச்சோம் இல்லைங்களா, அதுவையும் வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி காஞ்ச மிளகாலாம் இருக்குது இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க.
அதோடு கொஞ்சம் சீரகமும் போட்டு அரைச்சிக்கிட்டோம்னா வாசனைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி கறிவேப்பிலையும் அந்த பாலக்கோடு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. பன்னீரையும் நம்ம வந்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இதை நான் வறுத்து போடலை, அப்படியே வந்து டைரெக்டாக போட்டால் தான் அந்த ஃப்ளஷோடு நல்லா சூப்பராக இருக்குன்றதுனால அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை அப்படியே தாங்க போட போகிறேன். எல்லா மசாலாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. அதே வாணலியில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அது சூடு ஏறின உடனே நம்ம சீரகம் கொஞ்சம் போட்டு தாளிச்சிட்டு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பூண்டு பச்சை மிளகாவையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் அதை வதக்க போகிறோங்க. அது நல்லா வதங்கின உடனே ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் வந்து சும்மா காரத்துக்கு அந்த கிரேவி தன்மை கொடுக்கறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் போதும் மிளகாய் தூள் போட்டாச்சுங்க. அப்புறம் அரைச்சி வச்சு அந்த மசாலா பாலக்கோடு அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவும் இதோடு கலந்து நல்லா கலக்கி விட போகிறேங்க. இது நல்லா சுழண்டு வரும்போது நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா சுழண்டு வரும்போது தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதை மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வந்து அது அந்த தண்ணியிலே அதை கொதித்து வர மாதிரி அந்த பச்சை வாசனை போகிற வரையும் கொதிக்க விட போகிறேங்க. அதை ஓரளவுக்கு கொதிச்சிடுச்சு. நம்ம உப்பு வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அரை ஸ்பூன் கிட்ட தான் நான் உப்பு போட்டேன். இப்போ கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தால் ஒரு கால் ஸ்பூன் கிட்ட வந்து உப்பு போட்டுக்கலாங்க. அந்த அரைச்ச ஜாரையும் அலசி ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட போகிறேங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து இதுக்கு உப்பு தூள் போட்டாச்சு. ஏன்னா அப்போ ஒரு கால் ஸ்பூன் கிட்ட தான் போட்டிருப்போம், இது பத்தாதுன்றதுனால ஒரு அரை ஸ்பூன் போட்டாச்சு. இது நல்லா மூடி கொதித்து வந்தபோது சுழண்டு வரும்போது அந்த பன்னீரை கொஞ்சம் அப்படியே வந்து போட்டு கலக்கி அதையும் கொஞ்சம் வெந்து வர அளவுக்கு மூடி வச்சு செஞ்சோம்னா சுவையான பாலக் பன்னீர் ரெடிங்க. இதில் நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றுனா ரொம்ப நல்லது. ஆனால் ஃப்ரெஷ் க்ரீம் நான் ஊற்றலை. இது கொஞ்சம் லைட்டாக ஃப்ரெஷ் க்ரீம் மேலே தூவி இறக்குனீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா நெய் வந்து நீங்கள் மேலே தூவி இறக்குனீங்கனாலும் அந்த வாசனையும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதோட வந்து முந்திரியும் அரைச்சி ஊற்றலாம். ஆனால் வந்து நான் வந்து எதுவுமே அதில் போடலை. ஏன்னா இது ஆப்ஷன்ஸ் தான், இதுவே நம்ம அதை போட்டு இறக்கிக்கலாம். பாருங்கள், சுவையான பாலக் பன்னீர் ரெடிங்க. இது சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டு சப்பாத்திக்கு நாங்கள் பாலக் பன்னீர் ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் உங்கள் வீட்டு சப்பாத்திக்கு என்ன ரெடி பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பார்த்து டேஸ்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.